வெற்றிவேல் முருகனுக்கு ஒரு எல்லாம் அல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாமசம் கருண குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சரம் எம்பெருமான் கருணை முழுமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயூர் திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமாரியின் தத்துவ வரிசைப்படி பாடலன் எண்ணூற்றி நாற்பது சேலை உடுத்து என துவங்கும் வேதாரண்ய தலத்து திருப்பூருக்கான இசை விடுத்து பழனியாண்டம் திருடும் வேதாரண்யம் பெருமாள் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தான தனத்தன தந்த தான தனத்தன தந்த தான தனத்தன தந்த தனதான சேலை உடுத்து நடந்து மாலைய விட்டு முடிந்து சீத வரி குழல் கிண்டி அழிமூச தேனில் இனிக்க மொழிந்து காமுகரை சிறை கொண்டு தேசம் அனைத்தையும் வென்ற விழிமானார். மாலை மயக்கில் விழுந்து காமகலைக்குள் உழைந்து மாலில் அகப்பட நொந்து திரிவேனோ. வாலர விக்கிரணங்கள் ஆமென உற்ற பதங்கள் மாயை தொலைத்திட உந்தன் அருள் தாராய் முருகா. பாலைவனத்தில் நடந்து நீல அரக்கியை வென்று பாரமலைக்குள் அகன்று கணையால் ஏழ் கணையால் ஏழ் பாரமரத்திரள் மங்க வாலி உரத்தை இடந்து பால்வருணத் தலைவன் சொல் வழியாலே வேலை அடைத்து வரங்கள் சாடி அரக்கர் இலங்கை வீடனருக்கரு கொண்டல் மருகோனே. மேவு திருத்தணி செந்தில் நீழ்வழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே. விழி மானார் மாலை மயக்கில் விழுந்து காமகலைக்குள் உழைந்து மாலில் அகப்பட நொந்து திரிவேனோ. வாலரவிக்கிரணங்கள் ஆமென உற்ற பதங்கள் மாயை தொலைத்திட உந்தன் அருள் தாராய் முருகா. பாலரவிக்கிரணங்கள் ஆம் என உற்ற பதங்கள் மாயை தொலைத்திட உந்தன் அருள் தாராய் முருகா. மேவு திருத்தணி செந்தில் நீழ்வழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே. விழி மானார் மாலை மயக்கில் விழுந்து காமகலைக்குள் உழைந்து மாலில் அகப்பட நொந்து திரிவேனோ. வாலரவிக்கிரணங்கள் ஆமென உற்ற பதங்கள் மாயை தொலைத்திட உந்தன் அருள் தாராய் மேவு திருத்தணி செந்தில் நீழ்பழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே. வாலர விக்கிரணங்கள் ஆமென உற்ற பதங்கள் மாயை தொலைத்திட உந்தன் அருள் தாராய் முருகா அருள் தாராய் முருகா. விழிமாடார் மாலை மயக்கில் விழுந்து காம கலைக்குள் உழைந்து மாலில் அகப்பட நொந்து திரிவேனோ முருகா. பால ரவி கிரணங்களாம் என உற்ற பதங்கள் மாயை தொலைத்திட உந்தன் அருள்தாராய் முருகா. பாலைவனத்தில் நடந்து நீல அரக்கியை வென்று பாரமலைக்குள் அகன்று கணையால் ஏழ் பார மரத்திரள் மங்க வாலி உரத்தை இடந்து பால் வருண தலைவன் சொல் வழியாலே வேலை அடைத்து வரங்கள் சாடி அரக்கர் இலங்கை வீடனருக்கு அருள் கொண்டல் மருகோன் மேவு திருத்தணி செந்தில் நீள் பழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சந்திரம். எல்லாம் வல்ல பழனியாண்டவனுக்கு அரோர் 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 முருகா முருகா முருகா.